அனைவருக்கும் வணக்கம். இது மயான காளியினுடைய அற்புதமான kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரீகர் N.N.சந்திரகுமார். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 1 கோடி ரூபா பணம் வேணுமா? 1 கோடி ரூபா பணம் வேணுமா? அதுக்கு இதை பண்ணுங்க. இதுதான் தலைப்பு. ரித்திகான்னு சொல்லி ஒரு அற்புதமான தேவதை ஒன்று இருக்குது. எப்படி ரித்திகான்னு சொல்லி ஒரு ஏஞ்சல், அதை பற்றி பல்வேறு காணொளிகள் வெளியிடப்பட்டிருக்கு. பல்வேறு தகவல்கள், பல்வேறு காணொளிகள் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த ரித்திகா தேவியை வந்து ரொம்ப அன்பு பாசத்தோடு கூப்பிட்டு எனக்கு இந்த மாதிரி உதவி பண்ணுங்க தாயேன்னு சொன்னால் கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வர்றதா நிறையா ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஒரு சில பேர் வந்து இந்த ரித்திகா தேவியை வணங்கினத்துக்கு பிறகு அவங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறலை. எப்படி அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறலை? அந்த ரித்திகா தேவியை கூப்பிட்டும் வேண்டுதலை நிறைவேறாதவங்க அந்த ரித்திகா பூசையை வந்து இந்த மாதிரி பண்ணினால், எப்படி அந்த ரித்திகா பூசையை வந்து இந்த மாதிரி பண்ணினால் நீங்கள் எவ்வளவு பணம் கேட்டாலும் உடனே கொடுக்கும். என்ன பண்ணணும்னா, வெள்ளிக்கிழமை காலையிலேயே ஒரு 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே 5 பாக்கெட்டு கல் உப்பு வாங்கியங்க. எப்படி? 5 பாக்கெட்டு கல் உப்பு, கொஞ்சம் குங்குமம், கொஞ்சம் மஞ்சள் பொடி, 5 ரூபா காயினில் 11. புரியுதா? ஒரு பித்தாளை தாம்பலம் எடுத்துக்கங்க. அந்த பித்தாளை தாம்பலத்தில் அந்த 5 கல்லுப்பு பாக்கெட்டையும் பிரித்து அதை கொட்டி அப்படியே அழகுபடுத்திடுங்க. அதை சுற்றி மஞ்சள் பொடி, அதுக்குள்ளேயே குங்குமம், கொஞ்சம் போல் ரோஜா இதழ்கள் இல்லை ரோஜா பூவு, சம்மங்கி, இந்த மாதிரி பூக்களை வச்சு அலங்காரம் பண்ணிக்கங்க. நடு சென்டரில் எலும்புச்சம்பழம் வைங்க. அந்த எலும்புச்சம்பழத்தை சுற்றி 11 5 ரூபா காயின்னு வைங்க. எலும்புச்சம்பழத்தை மையப்படுத்தி அதை சுற்றி 5 ரூபா காயின்னு 11 வைங்க. 11 வச்சு Rithika Devi I love you, எனக்கு அவசரமாக என்னுடைய பெண் கல்யாணத்திற்கோ வைத்திய செலவுக்கோ படிப்பு செலவுக்கோ கடன் அடைக்கவோ ஏதேனும் ஒரு அமௌண்ட்டு தேவைப்பட்டால் அந்த தாம்பலத்துக்கு எதிர்த்த மாதிரி உட்காந்து ரித்திகா தேவியே நமக, ரித்திகா தேவியே நமக, ரித்திகா தேவி I love you, எனக்கு இந்த அமௌண்ட்டு வேணும் அப்படின்னு சொல்லி எத்தனை நாளைக்கு? 5 நாளைக்கு பூஜை பண்ணுங்க.
அந்த தாம்பலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அகல் தீபமும் போட்டுக்கலாம். சரியா? ரித்திகா தேவியை மையப்படுத்தி நீங்கள் அளவிடாமல் ஜெபிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். ரித்திகா தேவி, ரித்திகா தேவி. இதை வந்து பகலில் செய்கிறது நல்லது, இரவு நேரங்களில் செய்ய வேண்டாம். பகலில் இதை செய்யுங்க. கூடுதலாக விசேஷம் வேணும், பவர் வேணும், உடனே அந்த ரித்திகா தேவியை நீங்கள் அனுகிரகம் பெறணும். அந்த ரித்திகா தேவி கிட்டேருந்து உங்களுடைய கோரிக்கை, அந்த உங்களுக்கு தேவையான பணம் வேணும்னா வசம்பை வந்து பச்சைக்கல்புரத்துலேயோ இல்லை நல்லெண்ணெய் தீபத்துலேயோ கருக்கி அதை ஒரு கல்லில் இழைச்சி கொஞ்சம் போல் அதில் எண்ணெயை விட்டு குழப்பி மை மாதிரி ரெடி பண்ணி அந்த மையை நீங்கள் நெத்தியில் இட்டுக்கிட்டு ரித்திகா தேவியை நீங்கள் அழைக்கலாம். 5 நாள் இந்த மாதிரி பண்ணணும். 5 நாள் மாற்றணுமா? மாற்ற தேவையில்லை. வெள்ளிக்கிழமை வந்து நம்ம அந்த தாம்பலத்தில் அந்த உப்பு, எலுமிச்சம்பழம், மஞ்சள் பொடி, குங்குமம், காயின் இதெல்லாம் வச்சு அந்த பூவெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். அந்த 5 நாள் அப்படி இருக்கலாம், அந்த படையில் அப்படி இருக்கலாம். அதுக்கு முன்னாடி காலையில் 9 மணிக்கு உட்காந்து சொன்னீங்கன்னா அடுத்த நாள் 9 மணி, அடுத்த நாள் 9 மணி, அடுத்த நாள் 9 மணி, அடுத்த நாள் 9. 5வது நாள் உங்களுடைய அக்கௌண்ட்லேயோ கையிலையோ நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். ரித்திகா தேவியினுடைய பூஜைகள் பண்ணி ரித்திகா தேவியை அழைச்சி முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறவங்க இதை பண்ணலாம். ஆல்ரெடி ஏற்கனவே ரித்திகா தேவியை அழைச்சி அமௌண்ட் வாங்கினவங்க இதை பண்ணணும்னு அவசியம் இல்லை. சரியா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிகர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.